உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று இலங்கையினுடைய பாராளுமன்றத்தில் வந்து 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்று சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. இதனை வந்து இலங்கையினுடைய ஜனாதிபதி மேதகு கௌரவ அனுர திசநாயக்கா அவங்க வந்து பாராளுமன்றத்தில் வந்து சமர்ப்பித்திருக்கிறாங்க. அந்த வகையில் அதில் சம்பந்தமாக எங்களுடைய வடக்கு மக்கள், கிழக்கு மக்கள் அல்லது எங்களுடைய தமிழ் மக்களுக்கு இதில் என்ன லாப நோக்கங்கள் இருக்கிறது, அது சம்பந்தமாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் யாராவது இருந்தால் நிச்சயமாக என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை தட்டி விட்டீங்கன்னு சொன்னால் அது வந்து எனக்கு ஏதோ ஒரு வகையில் பிரியோசனமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு, இந்த வரவு செலவு திட்டம் இன்று வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பாராளுமன்றம் இன்று காலை 9 மணிக்கு கூடியது. அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாருமே வந்து அங்கே இன்று பிரசன்னமாகி இருந்தார்கள். அந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாருடைய வரவு மட்டும் இல்லாமல் அரசு அதிகாரிகள் இப்படி நிறைய மக்கள் வந்து இங்கே வந்திருந்தாங்க. அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய வரவு செலவு திட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய விஷயங்கள் பகிரப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 45-46 பக்கங்களை கொண்ட வரவு செலவு திட்டமாக இதில் வந்து எங்களுடைய தமிழ் மக்கள் அதில் வந்து தமிழ் மக்களுக்கு பிரியோசமான விஷயங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் அரசாங்க உத்தியோகம் செய்கின்ற நபர்கள் அல்லது ஊழியர்களுக்கு வந்து 8250 ரூபாய் சம்பளம் வந்து அதிகரிக்கப்படுவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. உண்மையில அரசாங்க உத்தியோகத்தர்கள் எல்லாருமே சந்தோஷப்படுவார்கள். அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய வட மாகாணத்துக்கான கிராமிய நிதி அபிவிருத்திக்காக 5000 மில்லியன் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இதில் வந்து எவ்வளவு பணம் வந்து கொள்ளையடிக்க போகிறார்கள், எத்தனை பேர் இதில் கொள்ளையடிக்கிறார்கள், இதில் எத்தனை பேர் கோடீஸ்வரர் ஆகிறார்கள் அப்படின்றது நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இந்த கிராமிய வீதி அபிவிருத்திக்காக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் என்னென்ன வீதிகள் எங்கெங்கே எப்படி எப்போ இது சம்பந்தமான அபிவிருத்திகள் நடைபெறுகிறது அப்படின்றதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். இதனால் நிச்சயமாக இந்த வீதி அபிவிருத்தி அப்படின்ற வருகின்ற பொழுது இங்கே வந்து வீதிகள் போடாமல் அந்த சரியான முறையற்ற வகையில் வீதிகளை போட்டுவிட்டு இங்கே நிச்சயமாக இந்த 5000 மில்லியன் ரூபாவுக்கான கணக்கில் காட்டப்படுகிறதா இல்லை திருப்பி அனுப்பப்படுகிறதா தெரியாது. ஆனால் கொள்ளையடிப்பவர்கள் நிச்சயமாக கொள்ளையடிப்பார்கள். அதில் வந்து எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அதே மாதிரி இந்த முல்லைத்தீவு வட்டுவாகல் பாலம் புனரமைப்புக்காக 1000 மில்லியன் ரூபா ஒதுக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுறது. இது நான் ஏற்கனவே சொன்னதுதான். இங்கே எவ்வளவுதான் புனரமைக்கிறார்களோ அல்லது பாலம் வந்து எத்தனை நாளில் வந்து உடைஞ்சு விழுதோ தெரியவில்லை. ஆனால் பார்க்கலாம் இதெல்லாம் வந்து சரியான வகையில் நடக்கிறதா அப்படின்னு சொல்லி பார்க்க முடியும். என்னென்னு சொன்னால் ஊழல்களை கண்டுபிடிப்பதற்கான அரசாங்கமாக இந்த அனுர அரசாங்கம் இருக்கிறது. இதில் வந்து எவ்வளவு ஊழல்கள் இல்லாமல் ஒரு பூரணமான வேலைகளை எங்களுடைய வடக்கு கிழக்கில் இருக்கின்ற அரசு அதிகாரிகள் செய்கிறார்கள். இதனை தட்டி கேட்க போனால் archuna கேள்வி கேட்ட மாதிரி இப்போ கேள்வி கேட்கறதுக்கு வந்து விட்டார்கள். அதனால் வந்து archuna அவர்கள் எவ்வளவோ கேள்வி கேட்டும், ஆனால் அவர்களுக்கான அதுக்கான பதிலோ மரியாதைக்கான பதிலோ இதுவரைக்கும் கொடுத்ததாக தெரியவில்லை. பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் வாகன இறக்குமதிக்கான பெர்மிட்டுகள் வந்து கொடுக்க போவதில்லை என சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வாகன இறக்குமதிகளுக்கான பெர்மிட் கொடுக்கப்படவில்லை என்று சொன்னால் வாகனங்களினுடைய பெறுமதி கூடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இதனால் வந்து இருக்கின்ற வாகனங்களினுடைய பெறுமதிகள் கூடுகின்ற பொழுது நிச்சயமாக வாகனத்தினுடைய கேள்வி அளவுக்கு அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அதே மாதிரி இந்த 5ஆம் ஆண்டு புலமை பரிசில் பரீட்சை இது சம்பந்தமாக பல்வேறுபட்ட சர்ச்சைகள் இருக்கிறது. என்னன்னு சொன்னால் இதனை வந்து இடைநிறுத்துவதாக சொல்லப்பட்டிருந்தது. அதுக்கப்புறமாக பெற்றோரோடும் மாணவர்களோடும் கலந்தாலோசித்து இதற்கான முடிவுகள் எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தது. ஆனால் இப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த 5ஆம் ஆண்டு புலமை பரிசில் பாஸ் ஆகிய மாணவர்களுக்கு 750 ரூபா இதுவரை காலமும் கொடுக்கப்பட்டு கொண்டு வந்து அது வந்து 1500 ரூபாவாக உயர்த்தப்படுவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மகாபொல கொடுப்பனவு வந்து 5000 ரூபாவிலிருந்து 7500 ரூபாவாக உயர்த்தப்பட்டுள்ளதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. இதே மாதிரி இந்த வேலை இல்லாத பட்டதாரிகள் இது சம்பந்தமாக தொடர்ச்சியான ஒரு சர்ச்சையான கருத்துக்கள் இருக்கிறது. இது வந்து வேலைகள் கொடுப்பார்களா இல்லையா அப்படின்னு சொல்லி 30,000 வேலையற்ற பட்டதாரிகளுக்கான வேலை வாய்ப்பு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது எப்போ கொடுப்பார்கள், எந்த அளவில் இந்த வேலை வாய்ப்புகள் கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லி தெரியவில்லை. ஆனால் உடனடியாக 7500 பேருக்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் உடனடியாக அவர்களை வந்து வேலைக்கு அமர்த்த வேண்டிய சூழ்நிலை இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் நிறைய வேலை வாய்ப்புகள் இருந்தாலும் ஆனால் 30,000 பேருக்கான வேலையற்ற பட்டதாரிகளுக்கான வேலை வாய்ப்புகள் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி இந்த வரவு செலவு திட்டத்தில் வந்து கூறப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய யாழ்ப்பாண நூலக அபிவிருத்திக்கு வந்து 100 மில்லியன் ரூபாய் வந்து ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இதில் வந்து இந்த யாழ்ப்பாண நூலகம் இது சம்பந்தமாக கௌரவ ஜனாதிபதி அவர்கள் வந்து உரையாற்றுகின்ற பொழுது அந்த நூலகம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்ளே செல்பவர்கள் வந்து செருப்பு எல்லாத்தையும் கலட்டி பாதணிகளை கலட்டி விட்டு தான் உள்ளே செல்வார்கள். அப்படிப்பட்டு புனிதமாக இருக்கின்ற அந்த நூலகத்தை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அரசியலுக்காக ஏற்கனவே இருந்த அரசியல்வாதிகள் அதனை எப்படி எரித்தார்கள், அதனை எப்படி பயன்படுத்தி கொண்டார்கள் அப்படின்ற விஷயம் வந்து இன்றைய இந்த வரவு செலவு திட்டத்தில் வந்து குறிப்பிடப்பட்டுள்ளது. அது மட்டும் இல்லாமல் இதுக்காக 100 மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்ட விஷயங்கள் வந்து சொல்லப்படுகிறது. அண்மை காலங்களாக இந்த வைத்தியர்கள் வைத்தியசாலையை விட்டு வெளியேறுகின்றார்கள். இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் இதற்கான சம்பள கொடுப்பனவுகள் எதுவுமே வந்து அதிகரிப்பதா இல்லையா அது சம்பந்தமாக எதுவுமே சொல்லப்படவில்லை. அது மட்டும் இல்லாமல் இந்த மீனவர்களுக்கான கொடுப்பனவுகள் பற்றியோ அல்லது அவர்களுடைய முன்னேற்றங்கள் பற்றியோ வந்து எந்த விதமான கருத்துக்களும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் மருத்துவ மற்றும் உயர்கல்வி பல்கலைக்கழக அபிவிருத்தி பற்றிய விஷயங்களும் வந்து எதுவுமே இல்லை. வடமாகாணத்துக்காக வந்து 500 மில்லியன் ரூபாய்களை ஒதுக்கி இருக்கிறது அரசாங்கம். இதை வந்து 100% பயன்படுத்த வேண்டும் எனவும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த விஷயத்தில் வந்து பார்த்தீங்க சொன்னால் அண்மையில் இன்று நடந்த வரவு செலவு திட்டத்துக்கின் பொழுது அங்கே யாழ்ப்பாணத்தை சேர்ந்த அரச அதிபர்கள், அரச உத்தியோகத்தர்கள் எல்லாருமே வந்து பாராளுமன்றம் சென்றிருந்தார்கள். ஆனால் அவர்கள் எல்லாருமே சொன்ன விஷயம் வந்து நாங்கள் 100% இதனை வந்து 8 மாதத்துக்குள்ள பயன்படுத்திவிட்டு மேலதிக நிதியை வந்து அரசாங்கத்திடம் வந்து கேட்போம் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அதில் பார்க்கலாம், அவ்வளோ பணத்தை கொள்ளையடித்து இவ்வளோத்தை வந்து தங்களுடைய வங்கி கணக்குகளை தங்களுடைய குடும்ப உறவினருடைய வங்கி கணக்குகளில் போட்டுவிட்டு மீதிக்கு கணக்கு என்ன கணக்கு காட்டி காசு கேட்கிறார்கள் அப்படின்றதை வந்து நாங்கள் பார்க்கத்தான் வேணும். அது மட்டும் இல்லாமல் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் இருக்கின்ற மக்களுக்கான வீடு இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு வந்து 1500 ரூபாய் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் வடக்கு கிழக்கில் இருந்து நீர் வழங்கல் திட்டத்துக்காக 200 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. இந்த 200 மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே இந்த வடக்குக்கு வந்து இரணைமடு குளத்திலிருந்து வடக்குக்கு தண்ணி கொண்டு போவது சம்பந்தமான பல்வேறுபட்ட சர்ச்சைகள். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா போடப்பட்ட அந்த பெப் லைன் எல்லாமே வந்து அப்படியே கிடக்கு. ஆனால் தண்ணி கொடுப்பது வந்து பற்றி எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் வந்து என்ன முடிவெடுக்க இல்லையோ என்னவோ தெரியவில்லை. இன்று வரை தண்ணி கொடுப்பதற்கான விஷயங்கள் தெரியவில்லை. ஆனால் மீண்டும் 2000 மில்லியன் ரூபா ஒதுக்கி இருக்கிறார்கள். இது இப்போ எந்த திட்டத்திலிருந்து தண்ணி போக போகிறது அப்படின்றத வந்து நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் என்ன நிறைய விடயங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சொல்லப்படுகிறது. இந்த விஷயங்களில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சம்பள அதிகரிப்பு தான் பல்வேறுபட்ட இடங்களில் வந்து இங்கே பேசு பொருளாக இருக்கிறது. இந்த சம்பள அதிகரிப்பில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முதலாவது கட்டமாக 5000 ரூபாய் சம்பளம் அதிகரிக்கப்படும் என்றும் 2026 ஏப்ரல் மாதத்தில் வந்து 30% அதிகரிக்கப்படும் என்று சொல்லியும் 2027 வந்து 35% அதிகரிக்கப்படும் என்று சொல்லியும் சொல்லப்படுகிறது. இதில் வந்து நிச்சயமாக நிறைய விஷயங்களை வந்து ஜனாதிபதி விளக்கமாக சொல்லியிருக்கிறார். விளக்கமாக சொன்னது மட்டும் இல்லாமல் நாட்டினுடைய அபிவிருத்தி சம்பந்தமாக தான் சொன்னால் இதுவரை காலமும் வந்து இருந்த இந்த வரவு செலவு திட்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சர்ச்சைகளான வரவு செலவு திட்டம், பாதுகாப்புக்கு அளவுக்கு அதிகமாக இப்படி இருந்தது. ஆனால் இந்த முறை வந்திருக்க இந்த வரவு செலவு திட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜனாதிபதி அவருடைய வரவு செலவு திட்டம் நாட்டினுடைய அபிவிருத்திக்கான வரவு செலவு திட்டம், மக்களுக்கான நலனுக்கான வரவு செலவு திட்டமாக இருக்கிறது. அரசாங்க ஊழியர்களுக்காக ஆக குறைந்த மாதாந்த அடிப்படை சம்பளம் 40,000 ரூபாவாக இருக்கும் எனவும் சொல்லப்பட்டிருக்கிறது ஜனாதிபதி அவர்களால். அதே மாதிரி சுகாதாரத்துறைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அளவுக்கு அதிகமான அதிக கூடிய தொகை இருப்பதாகவும் இதனை வந்து பார்த்தீங்கன்னா யார் சுகாதார அமைச்சு வந்து கட்டுப்படுத்துகின்ற வகையில் வந்து நடைமுறைப்படுத்தும் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படி நிறைய விடயங்கள் இன்றைய இந்த வரவு செலவு திட்டங்களில் வந்து பகிரப்பட்டாலும் ஓரளவு முக்கியமான வரவு செலவு திட்டம், முக்கியமான விஷயங்கள் வந்து எங்களுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்கள் பகிர்ந்தது அவருடைய முகநூலில் இருந்தும் வேறு சில சமூக வலைத்தளங்களிலும் இருந்து நான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். சொன்னால் நாங்கள் முக்கியமான விடயங்களை பார்த்து விட்டோம்னு சொன்னால் மீதி விடயங்களில் வந்து ஓரளவுக்கு சமாளித்து போகலாம். ஆனால் எங்களுடைய இந்த மீனவர்களுக்கான வடக்கு கிழக்கில் இருக்கிற மீனவர்களுக்கான விஷயங்கள் எல்லாம் வந்து கதைக்கப்படாது வந்து மேலே கவலைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் மன்னார் மாவட்டத்தில் இருந்து ஒரு வைத்திய அதிகாரி, அதாவது சிறுவர்களுடைய வைத்திய நிபுணர் ஒருவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சொல்லாமல் கொள்ளாமல் வந்து தன்னுடைய பாட்டில் வேலையை விட்டு போய்விட்டார் எனவும், இதனால் வந்து அந்த விடுதி இலக்கம் 7 அமைந்திருக்கின்ற பிறக்கின்ற குழந்தைகள் அவதிப்படுவதாகவும், பெற்றோர் அந்த நோயாளர்கள் அவதிப்படுவதாகவும் செய்திகள் வந்து வெளியாகி இருக்கின்றன. அது மட்டும் இல்லாமல் யாழ்ப்பாணத்தினுடைய கண் சத்திர சிகிச்சை பிரிவு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வெகு சிறப்பாகவும் விறுவிறுப்பாகவும் செய்யப்பட்டு கொண்டிருப்பதாகவும், இதுவரை காலமும் இல்லாத இதுவரை காலம் இருந்ததை விட இப்பொழுது வந்து அளவுக்கு அதிகமான கண் சத்திர சிகிச்சைகள் வந்து செய்யப்பட்டிருப்பதாகவும், இதனால் வந்து யாழ்ப்பாணத்தினுடைய கண் சத்திர சிகிச்சை கண் வைத்தியசாலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிகூடிய நலனை கொண்டு மக்களுக்காக செயற்பட்டிருப்பதாகவும் செய்திகள் வெளியாகியிருக்கின்றன. நான் நினைக்கிறேன் இது வந்து ஏற்கனவே கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்களும் வந்து இது சம்பந்தமான தகவல்களை வெளியிட்டிருந்தார். அதுபோல இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த முள்ளிவாய்க்காலில் வந்து உண்ணாவிரத போராட்டம் இதில் ஈடுபட்டிருந்த அந்த நபர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வனகுல ராஜா அன்னைக்கு அவருடைய பேர். அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏற்கனவே அவருடைய உடம்பில் இருக்கின்ற செயலிகளினுடைய செயற்பாடுகள் வந்து குறைஞ்சு கொண்டிருப்பதனால என்ன காரணம் சொன்னால் உண்ணாவிரதம் இருக்கிற 10 அம்ச கோரிக்கைகளை வச்சுக்கொண்டு அதனால் அவருடைய செயலிகள் வந்து அதனுடைய செயல்பாடு குறைந்து கொண்டிருப்பதாக உடனடியாக வந்து அவரை வந்து வாகனம், அதாவது நோயாளர் விரைவு வண்டியில் வந்து கொண்டு செல்லப்பட்டிருப்பதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இதுவரை கிடைக்கப்பெற்ற இவ்வளவு செய்திகளும் முக்கியமான செய்திகளாக இருக்கிறது. இந்த செய்திகளோடு இந்த வீடியோ முடித்துக் கொள்கிறேன். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.